Hi friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க video க்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோன்னா, பிறரிடம் பகிரக்கூடாத அஞ்சு விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். video வை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஒரு ஒரு சில விஷயங்களை எல்லாம் மறைச்சி தான் ஆகணும் அப்படின்னா அதை மறைச்சி தான் இருக்கணும். நான் உண்மையாக இருக்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் எல்லாத்துட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து நமக்கே நம்ம தேடிக்கிற ஆபத்தாகும். அது என்ன சொல்கிறதுனா, பின்னாடி வந்து எதிர்காலத்தில் நீங்கள் வந்து கஷ்டங்களை வந்து சந்திக்க நேரிடும். அதனால சொல்கிற விஷயத்த சொல்லுங்கள், சொல்லக்கூடாததை சொல்லக்கூடாது தான். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். video வை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். video வை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிறரிடம் பகிரக்கூடாத அஞ்சு விஷயங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, குடும்ப வருமானம். நீங்கள் எவ் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பதை எப்பொழுதும் எவரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்கள் குடும்பத்தினரை தவிர மற்றவர்களுக்கு தேவையில்லாத ஒன்றுதான். அதனால் ஏற்படும் பொறாமை, கெடுபலன்கள் போன்றவை ஏற்படாமல் இருக்க அதை ரகசியமாக வைப்பது நல்லது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியில், அதாவது குடும்பத்தில் வாங்குகிற சம்பளம் எவ்வளவு அப்படின்றத அடுத்தவங்கள்ட்ட வந்து எப்போதுமே சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும்போது அது வந்து அந்த கேட்குறவங்க வந்து இவ்வளவா அவ்வளவான்னு பொறாமைப்படுவாங்க. அதனால நம்ம வந்து வெளியில் குடும்ப வருமானத்தை சொல்லக்கூடாது. அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, குடும்ப சண்டைகள் அல்லது பிரச்சனைகள். அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருக்கட்டும் அல்லது குடும்பத்தில் இருக்கிற வேறு நபரோடையாவது வீட்டுக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவுகளை வந்து வெளியில் போய் சொல்லக்கூடாது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை வெளியில் சொல்வது உறவுகளை பாதிக்கலாம். உங்களுடைய வலி மற்றவர்களுக்கு செய்தியாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதாவது வீட்டில் வந்து கணவன் மனைவிக்கிடையே சண்டை வர்றது வந்து சகஜம்தான். அதை வந்து நம்ம போய் அடுத்தவங்கள்ட்ட நம்ம சண்டை போட்டுட்டு உடனே சேர்ந்துக்குவோம். ஆனால் அதை போய் அடுத்தவங்கள்ட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து அதாவது அந்த கேட்குறவங்க வந்து அவங்கள்ட்டையே போய் சொல்லிடலாம். அதனால அதனால பல பிரச்சனைகள் வரும். அதனால வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது அது மட் அது மட்டும் இல்லாமல் அந்த சண்டை வர்றதுனால, பிரச்சனைகள் வர்றதுனால வர்ற வலியையும் கஷ்டத்தையும் நீங்கள் மட்டும்தான் அனுபவிப்பீங்க. அந்த நீங்கள் சொல்கிறவங்க வந்து கூட வந்து யாரும் அனுபவிக்க மாட்டாங்க. அதனால் இந்த விஷயத்தையும் வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, வாழ்வில் எவ்வளவோ அவமானங்களையும் தோல்விகளையும் சந்தித்திருப்போம். அவற்றை நம்மோடு மட்டுமே வைத்து கொள்ள வேண்டும். அதை பிறரிடம் சொல்லி நம் திறமையை நாமே குறைத்து கொள்ளக்கூடாது. அதிலிருந்து வெற்றி அடைவது எப்படி என்று யோசிக்க வேண்டும். அதாவது நம்ம வந்து ஒரு வேலைக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அங்கே அந்த இடத்துல நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம். அப்போ வந்து அவங்க நமக்கு மேலில் இருக்கவங்க வந்து நம்மளை வந்து திட்டிட்டாங்க, இல்லை நம்ம ஏதோ ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், அதில் வந்து நம்ம வந்து தோல்வியை நம்ம வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்றத வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது. அதாவது இப்போ ஒரு தோல்வியை நம்ம சந்திச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் அப்படி அது வந்து நம்ம சரியாகாது. நம்மளே அது வந்து அப்படி சொல்கிறதுனால அதை நம்மளோட திறமையை நம்மளே குறைச்சிக்கிறதா அர்த்தம். அதனால் அந்த தோல்வியிலேருந்து எப்படி வெற்றி பெறுவது அப்படின்றதான் அதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்க வேண்டும். அதனால் இப்படி அவமானங்களையும் தோல்விகளையும் அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணக்கூடாது. அடுத்து ஃபோர்த் ஒன்று பார்த்தீங்கன்னா, தானம் தர்மம். புண்ணிய காரியத்திற்காக நாம் மனம் உவந்து செய்வது தான் தானம். இந்த தானத்தை பற்றிய ரகசிய ரகசியங்களை அடுத்தவரிடம் சொல்லக்கூடாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வது தான் தானம். நான் இதை மற்றவர்களுக்கு செய்தேன் என்று சொல்லி கொள்வது அநாகரிகம். அதாவது என்னான்னு பார்த்தீங்கன்னா, தானம் தர்மம், அதாவது நமக்கு புண்ணியம் சேரணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு பொருளவோ பண உதவியோ தானமாக செய்வோம். அதை வந்து உடனே அடுத்தவங்கள்ட்ட நான் உங்களுக்கு இதை கொடுத்தேன், இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா நம்ம செய்கிற தானம் வந்து சாரி புண்ணியம் நமக்கு வந்து கிடைக்காது. அதனால தானம் தர்மம் செய்வதை வெளியில் சொல்லக்கூடாது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, உடல்நல பிரச்சனைகள். அதாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் மருத்துவ ரீதியான மருந்து மாத்திரைகளை மற்றும் அறிவுரைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உடல்வாகு இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்லப்போய் அதை அவர்கள் பயன்படுத்தி ஏதாவது ஒன்றானால் தேவையில்லாத பிரச்சனை தான். எனவே இவற்றை கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். அதாவது நம்ம இப்போ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நம்ம மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த இதை வந்து அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் அதை வந்து எனக்கும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துக்குவாங்க. அதே மாத்திரை மருந்து மாத்திரை என்னன்னு கேட்டு அவங்க யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அப்படி பண்ணால் நம்மளுக்கு வந்திருக்கிறது ஒரு வியாதி, அவங்களுக்கு இருக்கிறது ஒரு வியாதியாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து இந்த இதை சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே மாதிரி வாங்கி சாப்பிட பார்ப்பாங்க. அந் அதனால எதுவும் பாதிப்பு வந்து ஏற்படுத்திடும். அதனால் தேவையில்லாத பிரச்சனை தான். அதனால் இதையும் கட்டாயம் தவிர்த்துக்கங்க.
அதாவது இந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்வது சில நேரங்களில் ஆறுதல்கள் அளிக்கலாம் என்றாலும் நீண்ட காலத்திற்கு பிறகு, அதாவது எதிர்காலத்தில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். கவனமாக தேர்ந்தெடுத்து பேசுவது நல்லது. அதாவது ஒவ்வொரு சில நேரத்தில் வந்து மனசு கஷ்டமாக இருக்கிறப்ப அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் இது சரியாயிரும் அப்படின்ற பட்சத்தில் சொல்கிறது ச நல்லது தான். ஆனால் எதை எந்த விஷயத்த சொல்லணும், எந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்றது இருக்குது. அதனால் கவனமாக இதை சொல் சொல்லணும். சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுங்கள், கூடாத விஷயத்த சொல்லாதீங்க. சிம்பிளாக பார்த்தா அடுத்தவங்கள்ட்ட வந்து நம்ம சொல்லக்கூடாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வருமானம், குடும்ப சண்டைகள் மற்றும் பிரச்சனை, அவமானம் மற்றும் தோல்வி, தானம் மற்றும் தர்மம், உடல்நல பிரச்சனைகள். இந்த அஞ்சையும் வந்து வெளியில் சொல்லக்கூடாது. இந்த video பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.